ஆஹா.
தாய் தேவலோகத்தில் கூடுவது என்ன சபை?
ஓ தேவ சபை.
தேவ சபை.
ஆமா.
டெல்லியில் கூடுவது சென்னையில் கூடுவது டெல்லியில் கூடுவது வடலூரில் கூடுவது சத்திய ஞான சபை.
பாராளுமன்ற சபை, சட்டசபை, நடன சபை, சத்திய ஞான சபை. ஆமா.
இங்கே கூடியிருப்பது என்ன சபை?
நாடக சபை.
நாடக சபை.
ஆமா.
அன்று தேவர்கள் தில்லையில் ஆடியது திருக்கூத்து.
திருக்கூத்து.
இன்று நாம் ஆடுவதோ
ஊரூரா எல்லையிலே ஆடுவதா தெருக்கூத்து.
நடு தெருக்கூத்து.
ஆமா.
இதுதான் அடிப்படை கிடைக்காது.
கடகால்.
முதலில் தெருக்கூத்து, அதன் பிறகு டிராமா, அதற்கு பின் சினிமா, இப்படி வழிபடியாகத்தானே முன்னேறியது.
டிராமா. வருகிறது.
இப்பேற்பட்ட அதாவது பெரிய மனிதர்கள் சூழ்ந்த சபை உண்டாக வந்தன.
வந்தீங்களா?
நான் யார், எப்பேற்பட்டவன், அதான் விளக்கம் தெரியுமா?
தெரியுமா?
என்ன தெரியும்?
தண்டல துறன்னு தெரியும்.
தண்டல துறைன்னு தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த வேடம் தாங்கி வந்தேன்.
சொன்னதாங்க தெரியும்.
சரியா? நான் சந்திரா குலத்தில் வந்தேன். சந்திரகுலத்தில் வந்தேன். குத்தம்மாதேவி சந்திரகுலத்தில் வந்தேன். குத்தம்மாதேவி தர்மன் கொழுவதாகினேன் தம்பி மாட்டுய தர்மன் கொழுவதாகினேன். தர்மன் கொழுவதாகினேன் தம்பி மாட்டுய தர்மன் கொழுவதாகினேன்.
சரிங்க.
கைலாயமே பீடமாக வந்துள்ளி வெள்ளி விடமேல் விளங்கும் பரமுடைய சிரசில் சூடிய சந்திரன் முதல் முதலில் அத்திமாநாட்டை ஆண்டு வந்தார்.
விளங்க சந்திரன் அத்திமாநகரை ஆண்டு வந்தான்.
அப்பேற்பட்ட சந்திரனுக்கோ புதன், புதனுக்கோ புரூருவன், புரூருவனுக்கோ ஆயு, ஆயுவுக்கோ நகிசன், நகிசனுக்கோ ஏயாதி, ஏயாதிக்கோ புரு, புருவுக்கோ பிராசன், பிராசனுக்கோ சயாதி, சயாதிக்கோ சார்பூமன், சார்பனுக்கோ ஜெய்சன், ஜெய்சனுக்கோ நயிதன், நயிதனுக்கோ துரோதன், துரோதனுக்கோ தேவாவி, தேவாவிக்கோ உடுசிகன், உடுசிகனுக்கோ அரிசிகன், அரிசிகனுக்கோ மதுவான், மதுவானுக்கோ திடன், திடனுக்கோ நீலன், நீலனுக்கோ துஷ்யந்தன், துஷ்யந்தனுக்கோ பரதன், பரதனுக்கோ பௌமன், பௌமனுக்கோ சுகோத்திரன், சுகோத்திரனுக்கு அஸ்தன், அஸ்தனுக்கோ நிகும்பன், நிகும்பனுக்கோ சவர்ணன், சவர்ணுக்கோ குரு, குருவுக்கோ அரசுமேலி, அரசுமேலிக்கோ பரிசுத்து, பரிசுத்துக்கோ பிரித்திபன், பிரித்திபனுக்கோ சாந்தன், சாந்தனுக்கோ காங்கேயன், காங்கேயன் நிற்பர் வேத வியாசருக்கும் அம்பாளைக்கும் பிறந்த பாண்டு மகாராஜனுக்கும் பிரபாங்கன் என்று சொல்லக்கூடிய குந்தமாதேவிக்கும் மத்ராதேவிக்கும் பிறந்த பிள்ளைகளோ நாங்க ஐவர் ராஜாக்கள்.
புதன், குரு, ஆய்வு, நகிதன், யயாதி, குரு, பிராஜனன், சயாதி, சர்பூபன், ஜெயஜானன், நைதன், துரோதனன், தேவாவி, உச்சகன், அர்ச்சகன், மதுவன், திடன், திருநீலன், திருசிந்தன், வரதன், பௌமன், சுகாத்திரன், அஸ்தான், நிகும்பன், சவர்ண, குரு, அரசர்மீலி, பரிசித்து, பித்திபன், சந்தனன், காங்கேயன். சரி. பிறந்த சரிங்க. பிள்ளைகளோ ஐவர் ராஜாக்கள்.
ஐவர் ராஜாக்களில் முதல் பிறந்தவனாகிய எனது பேரோ தர்மேன் தர்மேன் தர்மேன்.
சரிதான். தம்பி இவர்தான் தர்ம புண்ணியம்.
ஆமா, எப்படி
என்னன்னு கேள, ஒரு ஊர்ல ஒரு வீடு புடிச்சு தெரியும், எல்லாம் தண்ணி தூக்கிட்டு ஓடுவாங்க.
தெரியும், ஓடம் ஓட்டமா அமைக்கிறதுக்கு.
இவரு தெருவுல நின்றுப்பாரு.
ஆமா தம்பி பொறு, பொறுமையா போ,
தம்பி ஓடாத, பதறாத, ஓடாத, பொறு, கூடு மட்டும் எரியுமா, குட்டி செவரும் சேர்த்து எரியுமா அப்படின்னு சொல்ற புண்ணியம்.
ஆமா, கூட சேர்ந்து ஏறிமா ஆஹா,
ஒரு புள்ள கிணத்துல விழுந்துரும், ஐயோ கிணத்துல விழுந்து போச்சு புள்ள அப்படின்னு ஓடுவாங்க.
ஆமா, ஓடுவாங்க.
தம்பி பொறு, பதறாத பதறாத தம்பி, கிணறு மட்டும் அதான் புள்ள மட்டும் சாவுமா, கிணறு கூட சேர்ந்து சாவுமா, பொறுமையா போ, தர்ம புண்ணியமா.
கூட சேர்ந்து சாவுமா, பொறுமையா போ, பொறுமை வீண் போகாது. ஆமா, இப்ப ஒரு வீடு பத்தி எரியுது, ஒரு பக்கம் எரிஞ்சு போயிடும், ஒரு பக்கம் அடியில கையை மட்டும் கனிஞ்சு எரிஞ்சு போய் மேல சருவு மட்டும் இருக்கும்.
சரி, ஓ உள்ளே கழிஞ்சுக்கிட்டு இருக்கும், சரி இருக்கும்.
பாதி வீடு எரிஞ்சு போச்சா, பாதி வீட்டாவது காப்பாத்துவோம் அப்படின்னு அந்த சவுருக்கு வேகாத இருக்குது.
சரி, ஏறுவ,
அந்த பக்கம் நீ ஓடி ஏறுவ, நீ ஏறுற வேகம் அழுத்தம் ஏற்பட்டு அப்படியே அந்த கைதான் அடியில் வெந்து போயிருக்க.
சரி, விழுந்து புடிச்சு எரியும்.
பகீர் கீழே வாங்க வாங்கணும், பகீர் பிடிச்சி ஏறி நீயும் அதுல வீந்து சாம்பலா போவ.
ஆஹா சாத்தா,
அதனால தம்பி போரு, நிதானமா பார்த்து
நிதானமா போ, ஒரு தெரு பூரா ஏறிட்டோம்.
டாய், குழந்தை கிணத்துல வீந்துடும், நீ போய் குழந்தைய காப்பாத்த தான் போற, அது கொஞ்சம் உயிரை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி தத்தளிச்சு கிடக்கும்.
ஆமா ஆமா, போவா. ஆமா
நீ காப்பாத்த போறவா பார்க்காதே, அந்த குழந்தை மேலே குதிப்ப, அது இருக்கிற அரைக்குறை உயிரும் போயிடும்.
ஆமா, அதனால போய் நின்னு
அதனால தூக்குறதுக்குள்ள அது போல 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 மூச்சு ஓடு நின்னு எந்த நிலையில இருக்கு பார்த்து பக்கத்துல குதிச்சு அசாத தூக்கணும்.
அதானே ஏன்னு போய் நின்னு நிதானமா எப்படி உயிர் போகுதுன்னு பார்த்துட்டு அப்புறம் தூக்கணும்.
பதறிய காரியம் சிதறி விடும். எப்பயா அதி புத்திசாலி வாய்ந்ததாவும் சரித்திரம் இல்ல, அடி முட்டாள் கெட்டதாவும் சரித்திரம் இல்ல.
இல்ல. ஆமாங்க, இல்ல.
பொறுமை வீண் போவாது.
சரிங்க.
அப்படி இருக்கா? ஏய், அதாவது தர்மன் தர்மன் சொன்னேன்.
ஓ,
நாங்க ஐவராஜாக்கள், என் பெரியப்பா பிள்ளைகள் துரியன் முதல் விகரன் கடை, அவங்க 100 பேர், ஆக 105 பேரும் இளம் வயதில்.
ஐவர் ராஜாக்கள், முதல் பேரு,
இளம் வயதில்
யார் ரொம்ப கஷ்டப்படுற? சக்கராசூர சம்மாரம் என்னும் சாம்பலாவதி சற்குணாவதி திருக்கல்யாணம். ஓ, என்ன தூக்கிட்டு ஒருத்தர் ஏந்திச்சு கேளு சொல்றேன்.
அதான் நான் ஒண்ணுதான் தூக்கலான்னு வந்தான்.
சரிதான்.
என் பெரியப்பா பிள்ளைகள் துரியன் முதல் விகரன் கடை, அவங்க 100 பேர், ஆக 105 பேரும் இளம் வயதில் துரோணத்தில் தனுர்வேத முதலிய சகல கல்விகளும் கற்று தெருவில் விளையாடி கொண்டிருந்தார்.
பிள்ளைகளா முதல் 100 பேர், கட்டு. ஓஹோ, சரிதான்.
105 பேரும் தெருவில் விளையாடி கொண்ட போது என் தம்பிற்கான வீமன்
கொண்டு இருக்கும் போது பீமன் ஓடுவது
அவன் நடக்கின்ற போது அவன் ஓடும் காற்றின் விசைப்பட்டு துரியோதனன் தவிர அவன் தம்பிமார்கள் 99 பேரும் திடீர் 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 கீழே விழுந்து திரேகம் எல்லாம் காயமாகி ஐயா குய்யோ
இதைப்பட்டு தவிர பேர்களும் கீழே விழுந்து காயமாகி அழுவார். ஓ.
பெரியப்பா பிள்ளை பாக்குறான்.
துரியோதனன் பார்த்தான்.
ஆமா, என்னடா இந்த தட்டி பையராகிய வீமனுக்கு இந்த சிறு வயதில் எவ்வளவு பலம் இருந்தான், வாலிப வயதில் நம் தம்பிமானை என்ன பாடுபடுத்துவானோ அப்படி என்று பொறாமை கொண்டு இந்த பீமனை சிறு வயதிலேயே கொன்று விட வேண்டும் அப்படி என்று சுவையாய் அன்னத்தில் விஷம் கலந்து கொடுத்தான்.
சரி, பலம் இருந்தால் என்ன பாடுபடுத்துவான்? கொண்டு கொன்று விட வேண்டும். சரிதான்.
தூங்கும் போது கைகால்கள் கட்டி கங்கையில் உருட்டி விட்டான்.
கட்டி கங்கையில் உருட்டி விட்டான்.
குளிக்கின்ற குளத்தில் கூர்வசி நாட்டி வைத்தான். நடக்கின்ற தரத்தில் நச்சுமல் நாட்டி வைத்தான்.
நாட்டினான்.
எல்லாத்திலையும் தப்பி பிழைத்தோம்.
ஓஹோ, கோபாலக்கண்ணன் கிருபையால் தப்பி பிழைத்தீர்.
மாமாவாகிய கோபாலக்கண்ணன் கிருபையால் பிழைத்துக் கொண்டே இருந்தோம். அது மட்டுமில்ல, இள வயசுல எங்க பெரியப்பா 12 வயசுல எனக்கு இளவரச பட்டம் கொடுத்துட்டார்.
சரிங்க. கொடுத்தார்.
அப்ப துரியோதனன் பார்த்தான், இள வயசுல தர்மனுக்கு இளவரச பட்டம் கொடுத்துட்டார்.
கொடுத்து விட்டாரு.
அப்ப அப்பாவுக்கு பிறகு அந்த துரியோதன அந்த தர்மன் தான் நாட்டாளுவோம் பழகு.
நாட்டை ஆளுவார்.
அப்ப நாம அவன் அரசனா இருக்கும்போது அவன்கிட்ட நாம கையேந்தி நிக்குமா அப்படின்னு எப்படியாவது பாண்டவர்களை சூழ்ச்சியா கொண்டு விட வேண்டும் அப்படி என்று வாரணாவதம் அனுப்பி என்ன பண்ணான்?
சரி, நிக்கணுமா? கொன்று விட வேண்டும் அனுப்பி என்ன செய்தார்?
நரனார் மதிமச்சம் நரனார் மதிமச்சம் வாரணாவதம் அரைக்கு மாளிகை கட்டினார், ஐவரை கொல்ல இறங்க வெற்றியை மூட்டினார். அரக்கு மாளிகை கட்டினார், ஐவரை கொல்ல இறங்க வெற்றியை மூட்டினார். பிழைக்க வழி இல்லாமல் பெரிய தந்தை மகனார், பிழைக்க வழி இல்லாமல் பெரிய தந்தை மகனார். பெருமைக்கு உழைத்து நாங்கள் மண்மேல் பெருமையானோம். பெருமைக்கு உழைந்து நாங்கள் மண்மேல் பேசவை என் மன கூசின நாவு, பேசவை என் மன கூசின நாவு, வாசவை எனக்கு இன்னும் வரவில்லை சாவு.